வணக்கம் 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 நண்பர்களே. சற்று முன் கிடைக்கப்பட்ட ஒரு செய்தி, செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் இன்னைக்கு தீர்ப்பானது வெளியாகியிருக்கு. நீதிபதிகள் என்ன அப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. அதாவது முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர், தற்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா சமூக ஊடகங்களை திறந்தாலே செந்தில் பாலாஜி விஷயம் வராமல் இருக்கவே இருக்காது. நிறைய விதமான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் நிறைய விஷயம் நிறைய வேலைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா மறக்க முடியாது. அதாவது நிதர்சனமான ஒரு உண்மை என்ன அப்படின்றத பார்க்கும் பொழுது, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வருகின்ற 12ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி அல்லி அவர்கள் உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் பேரில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற 12ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவல் தான். அதாவது மருத்துவமனை சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாலுமே நீதிமன்ற காவல் அப்படிங்கிற மாதிரி தான் உத்தரவு வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலாவின் மூலமாக ஒரு ஆட்கொணர்வு மனுவானது வந்து பார்த்திங்கன்னா போன மாதத்தில் இந்த ஆட்கொணர்வு மனு மீதான இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது செந்தில் பாலாஜி ஆதரவாக இருக்கும் வக்கீல் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நடுபட்சமாக தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. அப்படின்னும் போது ரெண்டு நீதிபதிகளுமே அடங்கிய அமர்வு விசாரணை வந்து பார்த்திங்கன்னா பண்ணாங்க இல்லைங்களா. அதாவது இரண்டு நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா ops, அதாவது வாபஸ் வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. என்ன வாபஸ் வார்த்தைகள் அப்படின்னும் போது இவர்கள் இருவரும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வித காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே மாற்று கருத்தாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கை வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பின்படி வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா மேலிடம் இன்னொரு மூன்றாவது நீதிபதி இருக்குவாங்க இல்லைங்களா, மேல் நீதிபதி, அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கை வந்து திருப்பி விட்டாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தீர்ப்பு கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் சென்றடைந்துள்ளது. இந்த ரெண்டு நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாக திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் மேல்முறையீடு பண்ண முடியாததற்கு மிக அதிக காரணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த செந்தில் பாலாஜியின் மனைவியின் ஆட்கொணர்வு மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.